வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒரு நாள் பிள்ளையாரை குளிப்பாட்டும் போது கவனிக்கிறார். பிள்ளையார் மீது செதில் செதிலாக அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு ஒட்டி கொண்டிருந்தது. இது பிள்ளையாருக்கு வலிக்கும் என்று பிஞ்சு உள்ளம் எண்ணியது. காய்ந்து போன எண்ணெய் பிசுக்கை கையால் தேய்த்து சுத்தம் செய்ய இயலவில்லை. சுத்தம் செய்யாது விடவும் மனம் ஒப்பவில்லை. குழந்தை மனது சிந்தித்தது. யாரும் பார்க்காதவாறு சென்று பிள்ளையார் அரைக்கதவை சாத்தினார். ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்தார். பிள்ளையார் மேல் உள்ள அழுக்கை பரக் பரக் என்று சுரண்டினார். எப்படியாவது பிள்ளையாரை சுத்தம் செய்ய வேண்டுமே. அந்த அதிகாலை நேரம் பார்த்து அங்கு ஒரு மனிதர் வந்தார். பிள்ளையார் கோயிலில் இருந்து சத்தம் வருவதை கேட்டார். கதவை தட்டினார். உள்ளே நடந்ததை பார்த்து திடுக்கிட்டார். உனக்கு அறிவு இருக்கிறதா? கொட்டாங்குச்சியை கொண்டு பிள்ளையாரை சுரண்டுகிறாயே என்று கோபமாக திட்டிவிட்டு சென்று விட்டார். அவர் திட்டியதில் குழந்தைக்கு வருத்தம் இல்லை. ஆனால் பிள்ளையாருக்கு அபச்சாரம் செய்துவிட்டோமே என்றுதான் பிஞ்சு உள்ளம் வருந்தியது. ஆதிசங்கரின் வாரிசாக அத்வைதத்தை உலகுக்கு உணர்த்தப் போகும் குழந்தை இன்று கற்சிலைக்கு அழுக்கு தேய்த்தது. இந்த குழந்தைதான் பின்னாளில் மானுடத்தை சிந்திக்க வைக்க புரட்சி கவியாக வடிவெடுத்த வேதாத்ரி. கடவுள் மீது கொண்ட பக்தியால் கற்சிலைக்கு குளிரும் என்று கருதிய குழந்தைதான் பின்னாளில் அறிவுக்கு அடிமையாவது பக்தி என்று கூறியது.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.